முதுமலை புலிகள் காப்பகத்தில் வன உயிரின வார விழா பிளாஸ்டிக் ஒழிப்பு, மரக்கன்றுகள் நடவு, விழிப்புணர்வு பேரணிகள் மசனகுடி வனப்பகுதியில் உற்சாக தொடக்கம். நீலகிரி மாவட்டம் மசனகுடி வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் சுத்தம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் வன உயிரின வார விழா அக்டோபர் இரண்டு முதல் எட்டு வரை மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. முதுமலை புலிகள் காப்பக இயக்குநரின் உத்தரவின்படி மசனகுடி கோட்டம் துணை இயக்குநர் அவர்களின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் விழாவின் தொடக்க நாள் சீகூர் வனச்சரகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் முதல் கட்டமாக வனப்பணியாளர்கள் மற்றும் மாணவர்கள் வன உயிரினங்களை காப்போம், பிளாஸ்டிக் பயன்படுத்தாது இருப்போம் என உறுதிமொழி ஏற்றனர். பின்னர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பசுமையை வளர்க்கும் நோக்கில் மரச் செடிகள் நடவு செய்யப்பட்டது. இந்த நாளின் இறுதியில் வனப்பகுதியில் காணப்பட்ட பிளாஸ்டிக் நெகிழிகள் சேகரிக்கப்பட்டன. இதன் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியம் அனைவருக்கும் வலியுறுத்தப்பட்டது. மசனகுடி ஊட்டி சாலையின் இருபுறங்களிலும் அக்டோபர் ரெண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் பிளாஸ்டிக் சேகரிப்பு பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டன. வனத்துறையினர், பள்ளி மாணவர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் இதில் இணைந்து பங்கேற்றனர். அக்டோபர் மூன்று அன்று மசனகுடி வன சோதனை சாவடியில் ஊட்டி தெப்பக்காடு வனசாலையில் பிளாஸ்டிக் பயன்படுத்த தடுக்க விழிப்புணர்வு பணி நடைபெற்றது. சுற்றுலா பயணிகளும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டதுடன் வனவிலங்கு பாதுகாப்பின் முக்கியத்துவம் அவர்களுக்கு விளக்கப்பட்டது. வன உயிரின வார விழாவை முன்னிட்டு அக்டோபர் நான்கு அன்று மசனகுடியில் தமிழ்நாடு வனத்துறை இணைந்து புகை வன உயிரின புகை கண்காட்சி நடத்தப்பட்டது. இந்த கண்காட்சியை முதுமலை புலிகள் காப்பக மசனகுடி வனக்கோட்ட துணை இயக்குநர் அவர்கள் தலைமையில் துவக்கி வைத்தார். கண்காட்சியில் நீலகிரியின் வனவிலங்குகள், பறவைகள் மற்றும் புலிகளின் அரிய புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து வனத்துறை பணியாளர்கள், மசனகுடி பஞ்சாயத்து தூய்மை பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து மசனகுடி மாயார் வனசாலை வழியாக சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் தூய்மை பணிகளை மேற்கொண்டனர். இந்த பணிகள் மூலம் இருநூற்று இருபது கிலோ பிளாஸ்டிக் கழிவுகள் சேகரித்து அகற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதுகுறித்து வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்ததாவது: பிளாஸ்டிக் மாசுபாடு வனவிலங்குகளுக்கு நேரடி ஆபத்தாகும். இதை ஒழிப்பதே எங்கள் நோக்கம். மக்கள் ஒத்துழைப்புடன் பசுமையான வனப்பகுதி உருவாகும் என வனத்துறை அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்தனர்.